My beautiful families, welcome and welcome back to our Positive Bring Positive channel. இன்றைக்கானது என்னன்னு பார்த்தீங்கன்னா eleven eleven. நார்மலாக eleven லெவன்னால என்னென்னா ஒரு ஏஞ்சல் நம்பர். உங்களுக்கு யூனிவர்ஸ்லேருந்து ஒரு ஏஞ்சல் உங்களுக்கு ஒரு அலர்ட் மெசேஜ், லைக் நீங்கள் ஒரு ஒரு வேக்கப் பண்ணுறதுக்கான ஒரு சிக்னல். என்ன தாட் நினச்சிட்ருக்கீங்களோ அந்த தாட்ஸை நீங்கள் ப்ளே பண்ண வேண்டிய டைம் இது. அந்த மாதிரி தான். ஃபஸ்ட்டு வந்து இப்போ நீங்கள் லவ் தாட்ஸில் இருக்கீங்க, அப்போது வந்து eleven eleven பார்க்குறீங்கன்னா அதுக்கு என்ன மீனிங்னா உங்களுக்கு ஒரு நியூ பிகினிங் இருக்கும். அண்ட் உங்களோட சோல்மேட் உங்களை தேடி வர போகிறாங்க. உங்களோட மனசுக்குள்ளே அவங்கள பற்றி எப்போதும் நினச்சிட்டு இருப்பீங்க இல்லையா, அவங்களும் உங்களை நினச்சிட்ருப்பாங்க. ஸோ ரெண்டுமே என்னென்னா ஒரு ரெண்டு பேரும் ரீகனெக்ட் ஆக போகுது. அண்ட் ஒன் சைட் லவ் இருந்துச்சு அப்படின்னா ரெண்டு பேருக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்ட் வந்து ஒரு முடிவுக்கு வரப்போகுதுன்னு தான் சொல்லணும். அண்ட் அவங்க உங்கள் எண்ணத்துக்கு வரும்போது இந்த eleven eleven உங்கள் மைண்டுக்கு வரும். அது வந்து என்னென்னா ஒரு டெலிபதி சிக்னல்னு சொல்லலாம். அண்டு அப்புறம் ஆல்ரெடி ஒரு ஒரு பேட் லைஃப்பில் இருக்கீங்க, ஒரு பேட் லெவலில் இருக்கீங்க அப்படின்னா உண்மையான அன்புக்கு ஒரு வழி வந்து என்னென்னா திறக்கப்பட போகுது. அண்ட் நீங்கள் வந்து தாழ்வாக இருந்தீங்க அப்படின்னா யூனிவர்ஸ் என்ன சொல்லுது, உங்களுக்கு அன்பு யாரும் தக்க வைக்க முடியாது. அண்ட் சடனாக வந்து அந்த பர்சன் கிட்டேருந்து உங்களுக்கு மெசேஜ் இல்லைன்னா கான்டாக்டாக ஏதாச்சும் ஒன்று வரும். இல்லைன்னா உங்களோட நீங்கள் ஏங்கிட்டு இருக்க அந்த அன்பு உங்களுக்கு கண்டிப்பாக வர்றதுக்கான டைம் இதுதான். அண்டு உங்களோட திருமண நேரம் நெருங்கிட்டு இருக்கலாம். இந்த eleven eleven பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு மேரேஜ் நியூஸ் கூட வரலாம். அண்ட் ஜாப் ரிலேட்டடாக இந்த eleven eleven பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன ஒர்க் விரும்புகிறீங்களோ அந்த வேலைக்கான நெருக்கத்தில் நீங்கள் இருக்கீங்க, அந்த வாய்ப்புக்கான நெருக்கத்தில். அப்புறம் உங்களோட திறமை வந்து என்னென்னா யூனிவர்ஸ் காண்பித்து பதவி வந்து என்னென்னா உயரப்போகுது. உங்களோட ஆல்ரெடி இருக்க ஜாப் விட நீங்கள் உங்கள் எஃபோர்ட்லாம் நிறைய போட்டிருப்பீங்க இல்லையா, அந்த எஃபோர்ட்கான பலனாக உங்களுக்கு ஒரு நல்ல ப்ரொமோஷன் அந்த மாதிரி கிடைக்கும். அப்புறம் நீங்கள் ஏதாச்சும் வேணும் அப்படிங்கிறது ஒரு விஷ் வச்சுருந்துருப்பீங்கள்ல, அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கலாம். யூனிவர்ஸ் அதை பற்றின பிளான் பண்ணிகிட்ருக்கோம்.
நீங்கள் புதுசாக ஏதாச்சும் முன்னேறதை பற்றி யோசிச்சுட்ருக்கீங்க அப்படின்னா அதுக்கான ஒரு சப்போர்ட் அண்ட் ஐடியாஸ் கிடைக்கும். இல்லைன்னா ஜாப் இன்டர்வியூக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு லெவன் லெவன் அந்த டைமில் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா அது ஒரு காஸ்மிக் காஸ்மிக் அலைன்மெண்ட்டுன்னு சொல்லுவோம். செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட்டை வந்து ஒரு வலியுறுத்துது, நீங்கள் சொந்தமாக நில்லுங்க. அந்த மாதிரி ஏதாச்சும் தடைப்பட்டு உங்களுக்கு ஒரு ஜாப் நிற்கிது அப்படின்னா அதுக்கான ஒரு டோர் ஓப்பன் ஆயிருக்குன்னு தான் சொல்லலாம். உங்களோட ட்ரீம் ஜாப் இப்போது மேனிஃபெஸ்ட் ஆக போகுது. நீங்கள் பாராட்டப்படாமல் இருக்கீங்க அப்படின்னா அந்த ரெகக்னிஷன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். வேலைக்கு வேலைக்காக வெளியே நீங்கள் போயிட்டுருக்கீங்க அந்த மாதிரி நினச்சிட்ருக்கீங்கன்னா இந்த லெவன் லெவன் பார்க்குறீங்க அப்படின்னா சீக்கிரமாக ஒரு ஜாப் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, இப்போ ஜாப் பார்த்தோம். நெக்ஸ்ட் வந்து என்னென்னா ரீயூனியன். ஆல்ரெடி ஒரு பர்சன் லவ் பண்ணுறீங்க, பண்ணிவிட்டு இப்போ அந்த லவ் வந்து ரெண்டு பேருக்கும் பிரேக்கப்பில் இருக்குது. லெவன் லெவன் வந்து பார்க்குறீங்க அந்த பர்சன் நினச்சி. ஸோ உங்களுக்கான ஒரு ரீயூனியன். முன்னாடி லவ் பண்ணியிருப்பீங்க, அப்படி இல்லைன்னா நெருக்கமானவர் மீண்டும் உங்களோட லைஃப்பில் அகைன் வரலாம். இல்லைன்னா முன் முன்னாடி வந்து ஒரு பேட் தாட்ஸால் முடி முடிஞ்சு போன ஒரு உறவு இப்போது பரிபூரணமாக திரும்பி வரப்போகுது. நீங்கள் எந்த பர்சனை இழந்துட்டு நினைக்கிறீங்களோ அவங்களே வரப்போகிறாங்க. அண்ட் கடந்த கர்மா நீங்கள் பிறகு கடந்ததுக்கு பிறகு அப்புறம் உங்களோட உறவு திரும்பும். உங்களை விட்டுட்டு சென்ற ஒருத்தர் வந்து ரீக்ரெட் பண்ணுகிறார். தொலைந்த நண்பர் அல்லது குடும்பம் உறவு திரும்ப ரீகனெக்ட் ஆக போகுது. இந்த லெவன் லெவன் வந்து உடனடியாக என்னென்னா ஃபர்கிவ்னஸ் ஆர் ஹீலிங் வந்து உங்களோட லைஃப்பில் ஏற்படும். பழைய தொலைந்த தொடர்புகள் மீண்டும் உங்களுக்கு ஒரு பூங்காற்று மாதிரி வரப்போகுது. அப்புறம் உங்ககிட்ட வந்து ஒரு பர்சன் வந்து அப்பாலஜி கேட்பாங்க. இந்த காஸ்மிக் டைம், அந்த காஸ்மிக் டைம் தான் இது. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து நடக்கும் இந்த லெவன் லெவன் பார்த்திங்கன்னா. நார்மலாக லெவன் லெவன் அப்படின்னு என்ன ஒரு பொது உணர்வு சொல்கிறேன். லெவன் லெவன் என்பது உங்களது வாழ்க்கையில் தேவையான மாற்றத்தை வந்து கொடுக்க போதுன்னு தான் சொல்லணும். ஒரு நியூ டோர் உங்களுக்காக வெயிட் பண்ணுது, ஓப்பன் ஆக போகுது. அதுக்கான ஒரு யூனிவர்ஸ் ஒரு மெசேஜை லெவன் லெவனை சென்ட் பண்ணுது. ஓகேவா? Thank you thank you my beautiful families. I will see in the next video. Bye.